2/2/2026 இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க, கழக பொதுச் செயலாளர் ஐயா என். ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கழக தலைமை நிலைச் செயலாளர் அண்ணன் ஏ. ராஜசேகர் அவர்கள் மற்றும் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு EMR.S. Vijay அவர்கள் ஆலோசனைப்படி, கடலூர் மேற்கு மாவட்ட தொண்டரணி இணையமைப்பாளர் அன்பு நண்பர் பொன் ஆனந்த் அவர்கள் இன்று நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளை உணவு மற்றும் இனிப்பு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு திரு பொன்னானந்த் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய கட்சி முன்னேற்றம் அடையவும், அவர்கள் வருங்காலத்தில் தளபதி அவர்கள் விஜய் அவர்கள் முதல்வராகவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் அறக்கட்டளை சார்பாக தளபதி அவர்களின் ஆணைக்கு இணங்க நமக்கு சிறப்பான உணவை வழங்கியுள்ளார்கள். அவருடைய கட்சி நல்லா முன்னேற்றம் அடையவும், அவர்கள் விஜய் அவர்கள் வருங்காலத்தில் நமக்கு முதல்வராக வரவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நமது சின்னம் விசில் சின்னம். நமது கழகத்தின் நிற்கும் அனைவருக்கும் மக்கள் ஓட்டளித்து அவரை விஜய் அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நமது சின்னம் விசில் சின்னம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா வாழ்த்துக்கள். Thank you.
இன்று தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் சார் அவர்களின் வழிகாட்டுதல்படி, கழக தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்களின் ஆலோசனைப்படி நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு மற்றும் இனிப்பு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று பதிவு அளிக்க நன்றி சொல்கிறோம். நன்றி.